இன்னும் சில விஷயங்களை சொல்லுவோம். இப்போ சஜது, ஒரு Quran ல ஒரு வசனம் இருக்குது, நிறைய விஷயங்கள் நாங்கள் புதுசா வச்சுக்கிட்டு இருக்கிறோம், பதில் மட்டும் சொல்லிடக்கூடாது. இப்போ சஜது இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர எல்லாரும் சஜிதா செஞ்சார்கள். எல்லாத்துக்கும் வழங்குத அர்த்தம் வழங்கிருது. ஆனா இப்லீஸ்னா என்ன? பேசாம இருந்துட வேண்டியான ஓ விளக்கம் சொல்றா. இப்லீஸ் என்னவென்றால் அவன் வந்து இப்லீஸ்னா எப்படி அந்த ஜனம் உற்பத்தி ஆகுதுங்கிற வரைக்கும் போறாங்க. இப்லீஸ் என்பவன் தன்னுடைய வாளை, இப்லீஸ் வாள் இருக்கு மாமா, அதை கற்பனை பண்ணிக்கிட்டாங்க. தன்னுடைய வாளை வந்து தன்னுடைய பிந்துவாரத்துக்குள் நுழைப்பான். நுழைத்த உடனே இது அவிச்ச முட்டை இல்ல, முட்டை போடுவான், அதுல இருக்கு. அதாவது யுதுகிலு தனபகு ஃபீ துப்ரிஹி, யுதுகிலு தனபகு ஃபீ துப்ரிஹி, அவன் ரசிக்க வேணாம், அவனுடைய நான் சொல்ற வார்த்தை ரெக்கார்ட் ஆகாது. அவனுடைய வாளை வந்து அவனுடைய பின்துவாரத்துல போட்ட உடனே இப்ப எபியுலு பைலத்தன், ஒரு முட்டையை போடுவான், அந்த முட்டை வெடிச்சு நிறைய சைத்தான்கள் உண்டாவார்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அதுக்கு அடுத்து இப்ப இப்லீஸ் வந்து பொம்பளையை தான் கற்பனை பண்றாங்க. அவ என்ன செஞ்சாலாம், இப்லீஸ் பொம்பளை பாலத்து தலாசீன பயிலா முப்பது முட்டை போட்டாலாம். அஷ்ரன் ஃபில் மஷ்ரிக்கி, மஷ்ரிக்கில வந்து கீழ் திசையில பத்து, அஷ்ரன் ஃபில் மகரிபி மேற்கு திசையில பத்து, அஷ்ரன் ஃபி வஸ்தில் அர்லி நடு பூமி நடுவுல ஒரு பத்து முட்டையை போட்டாலாம். இந்த மூணு முட்டையில இருந்து தான் அகாரிபு, கைலானு, கத்தாரியா, ஜானு இப்படி பல பேர்கள்ல எக்கச்சக்கமான சைத்தான்கள் வந்து உண்டாகி விட்டார்கள். இது என்னங்கிற இப்லீஸை தவிர எல்லாரும் சைதாச்சும் போய்கிட்டு இருப்பீங்களா? இப்லீஸுக்கு துபுர கற்பனை பண்ணி, வாழை கற்பனை பண்ணி, முட்டையை கற்பனை பண்ணி, இது என்னங்கிற முப்பது முட்டை போடுறது, ஒரு முட்டையில் ஆயிரக்கணக்கு, இது என்ன, இதுதான் விளக்கமா? அப்ப Quran Hadhees சொல்லி விளங்குறதுக்கு பதிலாக கூத்தடிச்சிருக்கிறாங்க. இது போய் விளக்கம்ங்கிறீங்க. இது வந்து ரூஹுல் Bayan ங்கிற கிதாபுல என்ன இருக்கு, இந்த மாதிரிலாம் எழுதி.